வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே. வழிகாட்டும்.
கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருக்கோவிலூர் நல்லாயன் பங்கு, இந்த பங்கின் கீழ் இயங்குகின்ற கிளை கிராமமாகிய முதலூரில் புனித சூசையப்பர் ஆலயம் புதிதாக கட்டப்பட்டு நாளை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 16/11/2025 மாலை 6 மணி அளவில் இப்புதிய கோவில் திறக்கப்பட உள்ளது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கோவில் கட்ட உதவி செய்த அருட்தந்தை பிரான்சிஸ் ஆனந்தராஜ் இத்தாலி அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். அதே போன்று நம்முடைய பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் அவர்களுடைய ஆசீரால் இந்த ஆலயமானது திறக்கப்பட உள்ளது என்பதை உங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த ஆலயம் கட்டுவதற்கு முன்னிலை வகுத்த அருட்பணி சகாயநாதன் ஒதியத்தூருடைய பங்கு தந்தையும் பள்ளி தாளாளரும் அவர்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நாளைய தினம் நடைபெற இருக்கின்ற இந்த திறப்பு விழாவில் இறைமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு புனித சூசையப்பருடைய ஆசிரை பெற்றுச் செல்ல உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இந்த ஆலய பெருவிழாவில் இணைந்து நீங்கள் செபித்து திறப்பு விழாவில் கலந்து கொண்டு இந்த ஆலயத்திற்கு உதவி செய்த பெருவாரியான நன்கொடையாளர்களுக்கும் குறிப்பாக முதலூர் இறைமக்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே பங்கு தந்தை என்ற முறையில் நான் உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். புனித சூசையப்பருடைய ஆலய திறப்பு விழாவில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறும் புனித சூசையப்பருடைய ஆசிரை பெற்றுச் செல்லவும் உங்களை அன்போடு இந்த தருணத்திலே அழைக்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பல்வேறு விதத்திலே இந்த ஆலயம் உருவாவதற்கு பெருவாரியாக உதவி செய்த நம்முடைய பாசமிகு தந்தை அருட்தந்தை பிரான்சிஸ் ஆனந்தராஜ் அவர்களை நாங்கள் நன்றியோடு நினைவு கூர்கிறோம். அவருடைய பேருதவியால் இந்த ஆலயம் கட்டி எழுப்பப்படுவதை நினைத்து பெருமிதம் அடைகிறோம். இந்த தருணத்தில் இந்த ஆலய திறப்பு விழாவானது நேரலையாக நமது வியாகுலம் தொலைக்காட்சியில் யூடியூப் சேனலில் அது நேரலை ஒளிபரப்பாக வரும் ஞாயிறு 16ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் உங்களுடைய இல்லங்களை தேடி வந்து சேரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே இந்த தருணத்திலே மீண்டும் உங்களை அழைக்கின்றோம். இந்த ஆலய திறப்பு பெருவிழாவிற்கு வருகை புரிந்து இறையாசிர் பெற்றுச் செல்ல உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். பங்கு தந்தை எஃப். என்று எழில்மாறன், திருக்கோவிலூர் நல்லாயன் பங்கு. அனைவரும் வருக, இறையாசிர் பெறுக.
கடலூர் உயர்மறை மாவட்டம் திருக்கோயிலூர் நல்லாயன் பங்கை சார்ந்த முதலூர் என்ற இந்த கிராமத்தில் ஒரு அழகான ஆலயம் புனித சூசையப்பர் பெயரால் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயம் உருவாக அனுமதித்து எல்லா உதவியிலும் பேருதவி செய்து கொண்டிருக்கிற நம்முடைய பேராயர் மேதகு பிரான்சிஸ் கல்லிஸ் அவர்களுடைய பெயராலும், இதற்கு உறுதுணையாக இருக்கிற நம்முடைய மறை மாவட்டத்தினுடைய முதன்மை குரு, நம்முடைய மறை மாவட்டத்தினுடைய பொருளாளர் தந்தை மற்றும் அவரோடு இணைந்து செயல்படுகிற அனைவரையும் இந்த நேரத்தில் இந்த முதலூர் இறை மக்கள் நன்றியோடு நினைத்து பார்க்கிறார்கள். இந்த ஆலயம் கட்டியெழுப்ப நன்கொடையாக வழங்கிய பேரருட் தந்தை பிரான்சிஸ் ஆனந்தராஜ் இத்தாலி அவருடைய கடின உழைப்பால் சேமித்த அந்த பணத்தை வைத்து இந்த ஆலயம் எழும்புவதற்கு அவர் பேருதவி செய்திருக்கிறார். எனவே அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய திருக்கரங்களினாலே இந்த ஆலயம் நாளைய தினம் 16/11/2025 மாலை 5 மணி அளவில் திறந்து வைக்கப்பட இருக்கிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கட்டிடம் எழும்ப உதவிய அனைத்து முதலூர் இறை மக்களுக்கும் பங்கு மக்களுக்கும் இந்த கட்டிடம் உருவாக உழைத்த திருவாளர் சுதர்சன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் இந்த திறப்பு பெருவிழாவிலே வருகை தந்து புனித சூசையப்பருடைய ஆசீர்வாதத்தை பெற்று செல்ல உங்களை அன்போடு அழைக்கிறேன். நன்றி.